வணக்கம். எழுத்தாளர் தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதிப் பெண்ணின் அடி தேடி என்னும் புத்தகத்தில் வரும் அசாத்திய பெண்களின் கதை தொடர் இது. இன்று உலகின் முதல் மருத்துவர் Agnodice.
நம்ம அரசிகளா பார்த்துட்டோம். இப்போ கொஞ்சம் வித்தியாசமா வேற ஒருத்தரை பார்ப்போம். இவங்க வந்து உலகின் முதல் பெண் மருத்துவர் Agnodice அப்படிங்கிறவங்க. இவங்களும் கிரேக்கத்தை சேர்ந்தவங்க தான். இவங்க என்ன ஆகுதுன்னா, அந்த கிரேக்கத்துல கிமு 4ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு சட்டம் இருக்கு. என்ன சட்டம்? பெண்கள் மருத்துவம் படிக்க கூடாது அப்படிங்கிறது சட்டம், தடை. ஆனா இவங்களுக்கு மருத்துவம் படிக்கணும்னு அவ்வளவு ஆசை. அப்ப பெண்ணா இருக்குமே அப்படின்னு சொல்லி முடியெல்லாம் நறுக்கி சின்ன முடியாக்கிட்டு ஆண் போல வேஷம் போட்டுட்டு இவங்க போய் மருத்துவம் படிக்கிறாங்க. படிச்சுட்டாங்க. படிச்சுட்டா மருத்துவம் படிச்சாச்சு. இப்ப யாருக்கு வைத்தியம் பாக்குறது, எப்படி வைத்தியம் பாக்குறது? அந்த நேரத்துல இவங்க பக்கத்து வீட்டு பெண் வந்து பிரசவ வலியால அப்படி துடிக்கிறாங்க. இவங்களுக்கு போய் பார்க்கணும். ஆனா ஆண் அப்படின்னா உள்ள வைத்தியம் பார்க்க விட மாட்டாங்க. இவங்க போய் கேட்கறாங்க, நான் வைத்தியம் பார்க்கிறேன், நீ ஒரு ஆண், நீ வந்து பெண்ணுக்கு வைத்தியம் பார்க்க கூடாது, நாங்க அது விட மாட்டோம் அப்படின்றாங்க. என்ன பிரச்சனைன்னு பாருங்க. பெண் மருத்துவம் படிக்க கூடாதுங்கிற சட்டம், ஆண்கள் பெண்களுக்கு வைத்தியம் பார்க்க கூடாதுங்கிறது சமூக நம்பிக்கை. இதுதான் நிலைமை. அப்ப எப்படி பெண்களுக்கான மருத்துவ உதவி கிடைக்கும்? அப்ப இவங்க படிச்சதே பெண்களுக்கான மருத்துவ உதவி கிடைக்கணும் தான். ஆனா வேற வழி இல்லாம ஆண் போல வேஷமிட்டு படிச்சதுனால வைத்தியம் பார்க்கறதும் ஆண் போல இருந்தா தானே பார்க்க முடியும். அப்ப பெண்களுக்கு மறுபடியும் வைத்தியம் கிடைக்காம போயிடும் இல்லையா? அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அவங்க கிட்ட போய் முழுக்க ஆடைகளை களைந்து காட்டி நான் ஒரு பெண் அப்படின்னு நிரூபிச்சதுக்கு அப்புறம் தான் அவங்க வைத்தியம் பார்க்க அனுமதிக்கிறாங்க. அப்படி அவங்க பல பெண்களுக்கு வைத்தியம் பார்க்கறாங்க. எவ்வளவு நாளைக்கு பார்க்க முடியும் கேட்பாங்கல்ல மத்த மருத்துவர்கள்லாம், அதென்ன அந்த ஆம்பளை கிட்ட மட்டும் எல்லா பொம்பளையும் வைத்தியம் பார்த்துக்கிறா அப்படின்னா, கடைசியா இவங்க ஒரு பெண் அப்படிங்கிற விவரம் தெரிய வந்து இவங்க வந்து குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்படுறாங்க. குற்றம் சாட்டப்பட்டு நீதிமன்றத்துக்கு வழக்கு வரும்போது என்ன நடக்குதுன்னா, இவங்க கிட்ட வைத்தியம் பார்த்து கொண்ட பெண்கள், இந்த நீதிமன்றத்தில் அதிகாரிகளாக இருந்தவர்களுடைய மனைவிகள் சிலர், இவங்க எல்லாம் வந்து இன்னைக்கு நாங்க உயிரோட இருக்கோம்னா அதுக்கு இந்த அம்மா தான் காரணம் அப்படின்னு சொல்லி இவங்களுக்காக வாதாடி அந்த வழக்கை நீர்த்து போக செய்ய, அதுக்கப்புறம் தான் பெண்களும் மருத்துவம் படிக்கலாம், இங்க பாதி பேருடைய உடல்நலம் பாதுகாப்பாக இருக்கணும்னா அங்க பெண்கள் மருத்துவம் படிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை புரிஞ்சு அதுக்கப்புறம் அவங்க சட்டத்தையே மாத்துனாங்க. நம்ம ஊரு முதல் மருத்துவ பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி மாதிரி இவங்களும் ஒரு புரட்சி செய்து மருத்துவம் படித்த கிரேக்க பெண் Agnodice அப்படிங்கிறது.
அடுத்த வாரம் கவிஞர் சபோவின் கதை உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி.